வரணியில் சிறப்புற இடம்பெற்ற வாணி விழா. யாழ் வரணி மாசேரி பகுதியில் நேற்று முன்தினம் வாணி விழா நிகழ்வு சிறப்பாக இடம்பெற்றது. மாசேரி உருத்திரமகா காளியம்மன் ஆலய நிர்வாகத்தின் பொருளாளர் ஆவண்ணா மகேந்திரம் தலைமையில் உருத்திரமகா காளியம்மன் ஆலய முன்றலில் இரவு எட்டு மணிக்கு இடம்பெற்ற இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் கேசவன் சயந்தன், சாவகச்சேரி பிரதேச சபை தவிசாளர் போனா குகதாசன், சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினர்களான சீனா பிரபாகரன், கானா பவளம் மற்றும் பாடகர் சீனா கோடிஸ் ஆகியோர் விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்திருந்தனர். இதன்போது மாணவர்களின் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. அத்துடன் மாணவர்களை கல்வியில் ஊக்குவிக்கும் விதமாக கற்றல் உபகரணங்களும் மற்றும் புலமை பரிசில் பரீட்சை, காப்போத்த சாதாரண தர பரீட்சை, காப்போத்த உயர்தர பரீட்சைகளில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கு அன்பளிப்பு பொருட்களும் பணப்பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டன. மேலும் இந்த நிகழ்வில் பிரதேச மக்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
அந்த கௌரவத்தை ஏற்றுக்கொண்ட திரு அந்த மதிப்பை ஏற்றுக்கொண்ட திரு தற்போதுதான் நானும் அறிந்தேன். எனவே அந்த நடனத்தை வழங்கிய சுஜீந்திரன் சபிகா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை திரு மதிப்புக்குரிய கேசவன் சைந்தன் ஐயா அவர்களை சிறு கருத்துரை வழங்குமாறு அழைக்கின்றோம். அவர்.
ஒன்பது ராத்திரிகள் கொண்டாடப்படுகின்ற நவராத்திரியில் வழிபாட்டு முறையில் என்னமோ மூன்று தெய்வங்களை நாங்கள் வழிபட்டாலும், வீரம், செல்வம், கல்வி என்று வழிபட்டாலும், பொதுவில் நவராத்திரி என்பதால் அது கலை தெய்வத்தை வழிபடுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் மனதில் எங்கள் எண்ணங்களில் பதிந்துள்ளது. அந்த வகையில் கலையை வளர்க்கின்ற ஒரு விழாவாக நவராத்திரி விழா, அதிலும் அதன் இறுதி நாளான விஜயதசமி நவராத்திரியின் அடுத்த நாள் பத்தாவது நாள், தசமி என்றால் பத்து, பத்தாவது நாள் இந்த கலைகளை எல்லாம் ஆற்றுகை செய்கின்ற, அதே நேரம் கலைகளை பயில ஆரம்பிக்கின்ற ஒரு நிகழ்வாகவே நாங்கள் இந்து பாரம்பரியத்திலும் கலை பாரம்பரியத்திலும் தமிழ் பாரம்பரியத்திலும் நாங்கள் அவற்றை கொண்டாடி வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஆலயத்தினர் வருடந்தோறும் இவ்வாறான நிகழ்ச்சிகளை ஒழுங்கு செய்து எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் ஒவ்வொரு வருடமும் எங்களையும் அழைத்து எங்களையும் மகிழ்வித்து தாங்களும் மகிழ்ந்து இந்த சின்னஞ்சிறார்களுக்கு மேடை அமைத்து கொடுத்து அவர்களுடைய கலையை வளர்க்கின்ற, இந்த கிராமத்தை வளர்க்கின்ற ஒரு செயல்பாட்டை, ஒரு நற்கைங்கரியத்தை செய்து வருகின்றார்கள். உண்மையில் இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் இதை வெறும் பூஜை வழிபாடுகளோடு மட்டுப்படுத்தி விடாமல் கிராமத்தை ஒன்றிணைக்கின்ற, இந்த கிராமத்து பிள்ளைகளுடைய ஆற்றல்கள் கலைகளை வளர்க்கின்ற ஒரு நிகழ்வாக முன்னெடுப்பது தென்மராட்சியிலேயே ஒரு முன்னுதாரணமான நிகழ்வாக இருக்கின்றது.
ஏத்தி ஏத்தி தொழுவோம் ராம அறம் செய்ய விரும்பு ஆதரவு சினம்.
மழலை செல்வங்களை ஊக்குவிக்கும் இந்த ஆலயம் பரிசுகளை இந்த பரிசுகளை வழங்கி கௌரவித்த இருக்கின்றன. செய்து கொண்டிருக்கும் திரு திருமதி மகேந்திரம் நந்தினி அவர்களை இந்த இடத்தில் பாராட்ட வேண்டும்.
படிப்புக்கு மகுடம் சூடியதாயே, படிப்பாலே எங்களை உயர வைத்தது நீயே. படிப்புக்கு மகுடம் சூடியதாயே, படிப்பாலே எங்களை உயர வைத்தது நீயே. கல்வி கல்வி அறிவை இளமையிலே கொடுத்தாய், அறம்பொருள் இன்பத்தை அறிவுக்குள் தொடுத்தாய்.
கிடைத்த ஒரு வெற்றி. எனவே சசீலன் சார்ஜா அவர்களை இந்த இடத்தில் பாராட்டி திரு திருமதி மகேந்திரம் நந்தினி குடும்பத்தினர் அவர்களுக்கு ஒரு சிறுதொகை பணப்பரிசலை தற்பொழுது வழங்க உள்ளார்கள். இதோ பெறும் சசீலன் சார்ஜா அவர்களுக்கு நன்றிகளும் பாராட்டுகளையும் கூறி இதே முன்றலிலே தற்பொழுது நமது ஆலயத்தை
திரிசூல நாயகியே வாடியம்மா மூக்குத்தியம்மா மூக்குத்தியம்மா.
தந்துள்ளார். அவர் ஆயிரக்கணக்கான மேடைகளை கண்டவர்கள்.